தொமுச சார்பில் ஆடை போர்த்தி சிறப்பிக்கிற நிர்வாகிகளுக்கு நன்றி. தமிழ்நாடு சிமெண்ட் நிறுவனத்தில் பணியாற்றும் தொழிலாளர்களின் நலன்களுக்காக போராடி கொண்டிருக்கிற தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றி. அண்ணன் தளபதி அவர்களின் தேர்தல் வியூகம் வெற்றி பெற வேண்டும். மின்சார வாரியத்தின் சார்பாகவும் தொமுச சார்பிலே ஆடை போர்த்தி சிறப்பித்த நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. நமது சின்னம், நமது சின்னம். நிறுத்துமா? நிறுத்து, நிறுத்து.
நமது சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்,
நமது சின்னம் தொமுச சின்னம், மின்வாரிய தொழிலாளர்களின் சின்னம், சிமெண்ட் ஆலை தொழிலாளர்களின் சின்னம், தளபதி அவர்களின் வாழ்த்து பெற்ற சின்னம், இடதுசாரி கட்சிகளின் ஆதரவு பெற்ற சின்னம், மதிமுக ஆதரவு பெற்ற சின்னம், காங்கிரஸ் பேரியக்கத்தின் ஆதரவு பெற்ற சின்னம், உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள்.
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.